அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதிரிகள் எவ்வளவு கோஷமிட்டு கொண்டே இருக்கலாம். இல்லையே நம்மை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலை எல்லாமே எதிராக நம்முடைய கண்களுக்கு தெரியலாம். நமக்கு ஒரு பயம் உருவாகலாம். எப்படி நான் தப்புவிப்பேன், எப்படி நான் பெற்றுக்கொள்வேன், எப்படி நான் இந்த இடத்துல நான் போய் மறுபடியும் நான் நிலை நிற்க முடியும்? என்னுடைய விருப்பங்கள் அநேகம் உண்டு, என்னுடைய திட்டங்கள் அநேகம் உண்டு, என்னுடைய யோசனைகள் அநேகம் உண்டு. ஆனால் இவைகளெல்லாம் எப்படி நடக்கும் என்று நமக்குள்ளே ஓராயிரம் கேள்விகள் இருக்கலாம். இல்லை என் அன்பு ஜனமே, கர்த்தர் நம்மை இந்நாள் வரையிலும் தப்பி கரை சேர வைத்திருக்கிறாரே என்றால் உங்களுக்குரியதை அவர் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அல்லேலூயா. நீ சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்தே போவீரோ? ஒரு முறை என்னிடம் நீ சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். ஒரு முறை என்னிடம் நீ சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். என்னோடு நீ சொன்ன வார்த்தைகளை எனக்காக நினைத்து நிறைவேற்றுவீர். நீ பொய் வார்த்தை சொல்லிட மனமும் மாறிட மனிதன் அல்லவே. இயேசுவே, நீ சொன்ன வார்த்தைகளெல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. நீ பொய் வார்த்தை சொல்லிட மனமும் மாறிட மனிதன் அல்லவே. இயேசுவே, நீ சொன்ன வார்த்தைகளெல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. நீ சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை மறந்தே போவீரோ? ஒரு முறை என்னிடம் நீ சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நிறைவேற்றுவீர். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நம்மிடம் சொன்ன வார்த்தைகளை அவர் நிச்சயமாக நினைத்து நிறைவேற்றுவார். அவர் செய்யாமல் இருப்பாரே ஆனால் சொல்லி இருக்க மாட்டார் இல்லையா? அவர் சொல்லி இருப்பாரே ஆனால் செய்து முடிப்பார். அல்லேலூயா.